தனி நலவாரியம் வேண்டி சமையல் தொழிலாளர்கள் அரசுக்கு கோரிக்கை. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளரை சந்தித்த தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் அதன் நிறுவன தலைவர் கலைமாமணி C.V. Rameswara Sharma, மாநில தலைவர் குன்றத்தூர் ராஜா என்கிற K. Rajendran, மாநில பொதுச் செயலாளர் B. Suresh, மாநில பொருளாளர் செண்பகாம்பிகா S. Ravi ஆகியோர் இணைந்து செய்தியாளரை சந்தித்தனர். அப்போது அவர்கள் கூறும்போது, பேரிடர் காலங்களிலும் மற்ற அரசு நிகழ்ச்சிகள் என எத்தகைய சூழ்நிலையும் சமையல் கலைஞர்கள் மட்டும்தான் மக்களுக்கு உணவு தயார் செய்து பேருதவி செய்து வருகின்றனர். ஆனால் எங்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் மாறவில்லை. ஒவ்வொரு தொகுதியிலும் கணக்கெடுத்தால் குறைந்தது 5000த்திற்கும் மேற்பட்டோர் இருக்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தமிழக அரசு எங்களுடைய முக்கிய கோரிக்கையே சமையல் தொழிலாளர்களுக்கு தனி நலவாரியம் அமைத்திட வேண்டும். இதில் 8 தீர்மானங்களை அரசிடம் வேண்டுகோளாக வைக்கிறோம். பேரிடர் காலங்களில் தங்கள் குடும்பத்தை விட்டு பல்வேறு கடினங்களுக்கு பிறகும் எங்களுடைய குடும்பங்களை வழிநடத்தி செல்வதாகவும் இவையெல்லாம் தமிழக அரசு புரிந்து கொண்டு தமிழக முதல்வர் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று எங்களது நியாயமான வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர வேண்டும். மேலும் சமையல் கலைஞர்களுக்கு அரசு 2 சென்ட் நிலம் வழங்கிட வேண்டும். 50 வயதிற்கு மேல் உள்ள சமையல் கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். எங்களது பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கிட வேண்டும். பணியின் போது உயிரிழந்தால் அவர்களுடைய குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கிட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை பத்திரிகையாளர் மத்தியில் முன்வைத்தனர்.
தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் என்பது தமிழ்நாட்டிலே இந்த ஒரு சங்கம்தான் தொழிலாளர்களுக்காக நலத்திட்டங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சங்கத்தின் நிறுவனர் ஆக நான் இருக்கிறேன். குன்றத்தூர் ராஜா என்பவர் இந்த சங்கத்தின் தலைவராக இருக்கிறார். இந்த சங்கத்தின் செயலாளராக அண்ணாமலை சுரேஷ் அவர்கள் இருக்கிறார். இந்த சங்கத்தின் பொருளாளராக மயிலை ரவி அவர்கள் இருக்கிறார். மற்றும் நம் சங்கத்தின் சக துணைத் தலைவர், இணைத்தலைவர் மற்றும் உள்ள நிறைய இருக்கிறாங்க, நம்ம சங்கத்தில் இருக்கிறாங்க. இன்று நாங்கள் இந்த பிரஸ் மீட் வைத்தது காரணம், தமிழ்நாட்டிலே சமையல் தொழில் ஈடுபட்டிருக்கும் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய உடன்பிறப்புகள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் தான் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறோம். அந்த நிலையிலே நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதற்கு நாங்கள் சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம். இந்த சமையல் தொழிலில் முதல் முதலாக தமிழ்நாட்டிலே அல்லாமல் இந்தியாவிலேயே கலைமாமணி பட்டம் பெற்ற ஒரு சமையல் தொழிலாளி நான் தான். இது இந்த தொழிலுக்கு கிடைத்த பெரும் பெருமை. இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கும் சகமான எங்களுடைய தோளோடு தோள் நிற்கின்ற தொழிலாளர்களுக்கு கிடைத்த பெருமை. அப்பேற்பட்ட எங்களுக்கு இன்று வாழ்வாதாரம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக இந்த சங்கத்தின் சார்பாக நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்க அனைவருக்கும் இந்த தொழிலில் ஈடுபட்ட அனைவருக்கும் நலத்திட்டங்களை செய்வதற்கு நாங்களே எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் அல்லாத எந்த சங்கமும் தொழிலாளருக்கு கிடையாது. தனக்குத்தானே வேற யாராவது பேர் வைத்துக்கொண்டு இருக்கலாம். ஆனால் தொழிலாளர்களுக்காக உயிரை கொடுத்து அவர்களுடைய கஷ்டத்திலேயும் துக்கத்திலேயும் பங்கெடுக்கின்ற ஒரே சங்கம் இந்த தமிழ்நாடு தொழிலாளர் சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் தான். அதுக்காக இன்று நடக்கின்ற இந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் நாங்கள் தாழ்மையுடன் எங்களுடைய வாழ்வாதாரத்தின் பிரச்சனைகளுக்காக இன்று சில தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகள் வைக்க போகிறோம். அது பின்னாடி என்னுடைய இங்கே இருக்கிறவர்கள் வாசிப்பார்கள். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம். தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் என்பது தமிழ்நாட்டிலே இந்த ஒரு சங்கம்தான் தொழிலாளர்களுக்காக நலத்திட்டங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சங்கத்தின் நிறுவனர் ஆக நான் இருக்கிறேன். குன்றத்தூர் ராஜா என்பவர் இந்த சங்கத்தின் தலைவராக இருக்கிறார். இந்த சங்கத்தின் செயலாளராக அண்ணாமலை சுரேஷ் அவர்கள் இருக்கிறார். இந்த சங்கத்தின் பொருளாளராக மயிலை ரவி அவர்கள் இருக்கிறார். மற்றும் நம் சங்கத்தின் சக துணைத் தலைவர், இணைத் தலைவர் மற்றும் உள்ள நிறைய இருக்கிறாங்க, நம்ம சங்கத்தில் இருக்கிறாங்க. இன்று நாங்கள் இந்த பிரஸ் மீட் வைத்தது காரணம், தமிழ்நாட்டிலே சமையல் தொழில் ஈடுபட்டிருக்கும் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய உடன்பிறப்புகள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் தான் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறோம். அந்த நிலையிலே நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதற்கு நாங்கள் சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம். இந்த சமையல் தொழிலில் முதல் முதலாக தமிழ்நாட்டிலே அல்லாமல் இந்தியாவிலேயே கலைமாமணி பட்டம் பெற்ற ஒரு சமையல் தொழிலாளி நான் தான். இது இந்த தொழிலுக்கு கிடைத்த பெரும் பெருமை. இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கும் சகமான எங்களுடைய தோளோடு தோள் நிற்கின்ற தொழிலாளர்களுக்கு கிடைத்த பெருமை. அப்பேற்பட்ட எங்களுக்கு இன்று வாழ்வாதாரம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக இந்த சங்கத்தின் சார்பாக நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்க அனைவருக்கும் இந்த தொழிலில் ஈடுபட்ட அனைவருக்கும் நலத்திட்டங்களை செய்வதற்கு நாங்களே எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் அல்லாத எந்த சங்கமும் தொழிலாளருக்கு கிடையாது. தனக்குத்தானே வேற யாராவது பேர் வைத்துக்கொண்டு இருக்கலாம். ஆனால் தொழிலாளர்களுக்காக உயிரை கொடுத்து அவர்களுடைய கஷ்டத்திலேயும் துக்கத்திலேயும் பங்கெடுக்கின்ற ஒரே சங்கம் இந்த தமிழ்நாடு தொழிலாளர் சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் தான். அதுக்காக இன்று நடக்கின்ற இந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் நாங்கள் தாழ்மையுடன் எங்களுடைய வாழ்வாதாரத்தின் பிரச்சனைகளுக்காக இன்று சில தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகள் வைக்க போகிறோம். அது பின்னாடி என்னுடைய இங்கே இருக்கிறவர்கள் வாசிப்பார்கள். நன்றி, வணக்கம்.
செய்தியாளர் சந்திப்பில் தலைமை முதன்மை செயலாளர் ரா. மாணிக்கம், துணைத் தலைவர் அக்னி கே. வெங்கடேசன், துணைச் செயலாளர் தமிம் பாட்ஷா, இணை செயலாளர் சிவக்குமார், ஒருங்கிணைப்பாளர் விஷ்ணு, நவீன செயலாளர் ஷாருமதி, மாநில இளைஞரணி மீத்தின் ஸ்ரீஹரி, அலுவலக செயலாளர் சஞ்சய் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.